ஹீரோயினுக்கு தெரிய வருது, ஹீரோயினோட கிளாஸ்ல கூட படிக்கிற பொண்ணோட அப்பா தான் வந்துட்டு அன்னைக்கு நைட்டு அவ கூட இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஹீரோயின் வந்து கன்சீவும் ஆயிடுறா. இவங்களுக்குள்ள என்ன நடக்குது, அந்த பொண்ணுக்கும் நம்ம ஹீரோயினுக்கும் எந்த அளவுக்கு ஏழ்ற பொருத்தமா இருக்கு அப்படின்றதுதான் இந்த ஸ்டோரி. நல்லா காமெடியா ஜாலியாவே இருக்கும், வாங்க பார்க்கலாம். இந்த எபிசோட எதுல ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு பார்த்தா, இவ தான் நம்மளோட ஹீரோயின். இவளோட பேரு வந்து லின். கூடியே இருக்கான் இல்லையா, இவனோட பேரு வந்து சான். இவன் யாருன்னா நம்ம ஹீரோயினோட பாய் ஃப்ரெண்ட். இன்னைக்கு நீயும் நானும் ஒன்னா இருக்க போறோம், இவ்வளவு நாளா இதுக்காக நான் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா, நீ கண்ணை காட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணினா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொல்றான். அப்பவும் ஹீரோயின் என்ன சொல்றான்னா, எனக்கு என்னவோ இதெல்லாம் சரியா இருக்கும் அப்படின்னு தோணுது, தயவு செஞ்சு வந்துட்டு இதை இப்பயே நிறுத்திடு, எனக்கு பயமா இருக்கு, வேண்டாம் அப்படின்னு சொல்றா. ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, எதுக்குமே நீ கவலைப்படாத, ஏதோ இப்ப கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவ போட்டுட்டு இருக்க பாத்ரூம வேகமா கழட்டுறா. இவ பயந்தே போயிடுறா. அதுக்கப்புறம் பார்த்தாதான் தெரியுது, இவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே வந்து அந்த ஹோட்டல் ரூம்க்கு வர வச்சிருக்கான். இவளை வந்து பயங்கரமா டீஸ் பண்றதுக்காக தான் இவ்வளவு கேவலமா நடந்துட்டு இருந்திருக்கான். நான் கூப்பிட்டா இவ வருவான்னு நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி வந்துட்டா பாருங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கேவலப்படுத்தி வீடியோ எடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஹீரோயினோட ஃப்ரெண்டு தான் அந்த இடத்துக்கு வந்து ஹீரோயினை காப்பாத்துறா. அதே நேரத்துக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, ஹோட்டல் ரூம்குள்ள வந்துட்டு ஒருத்தர் போறாரு. அவர் வந்துட்டு பயங்கரமா ஃபுல்லா குடிச்சிருக்காரு போல, அவருக்கு நிதானமே இல்ல. அவர் வந்துட்டு அந்த ரூம்குள்ள கதவை திறந்துட்டு போறாரு. கொஞ்ச நேரத்திலேயே நம்ம ஹீரோயின் வந்துட்டு பயங்கர சோகத்துல இருக்கா இல்லையா, அவ என்ன பண்றா அப்படின்னா, நீ என்னையால ஏமாத்தின, என்னையா இவ்வளவு மானபங்க படுத்தின, நான் என்ன பண்றேன் அப்படின்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவளும் ஃபுல்லா குடிச்சிட்டு மேல் மாடலை வேற ஒருத்தனை புக் பண்ணிட்டா, அவனை ரூமுக்கும் வர சொல்லிட்டா. இவளுக்கு இருக்க போதையில அங்க வந்துட்டு கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்க ரோபோட்டு கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. நீ என்ன என்ன போகாதன்னு தடுக்கிறது, யார் நினைச்சாலும் சரி, இந்த உலகமே இன்னைக்கு இடிஞ்சு என் தலையில விழுந்தாலும் சரி, நான் கண்டிப்பா இதை பண்ணதான் போறேன், தள்ளி போ, வழிய விடு அப்படின்னு சொல்லி அதுகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. கஷ்டப்பட்டு ரூமை தேடி வந்துடுறா. வந்ததுக்கு அப்புறமா பார்க்கும் போது என்னடா இது, அட பாவிங்களா, என்னோட ரூம் நம்பர் வந்து சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ், ஆனா நீங்க இதை இங்க தலை கீழே வச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சமும் அறிவில்லை, எவனுமே ஒழுங்கா வேலை செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அடிச்சு கொஞ்சமா பேத்து திருப்பி தலை கீழே வச்சுட்டு நைன் ஜீரோ நைன்குள்ள வந்து இவ சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் நினைச்சுக்கிட்டு உள்ள போறா. அங்க உள்ள போனா இப்பதான் வந்துட்டு நம்ம ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஹீரோ வந்துட்டு அவன் செம்ம போதையில இருக்கான். அவனுக்கு வந்துட்டு எவனோ ஒருத்தன் ட்ரக் கொடுத்துட்டான் போல. இவனுக்கு சுத்தமா சுயநினைவே இல்ல. இவ வந்துட்டு நமக்கு முன்னாலேயே மேல் மாடல் நமக்காக வந்து வெயிட் பண்றாரு போல இருக்கே, இவர் கோட் சூட் எல்லாம் பார்த்தா ரொம்ப காஸ்ட்லியான பையனா இருப்பானோ, ஐயோ இவனுக்கு என்ன நம்ம எவ்வளவு தர வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகமா கிட்ட வந்து பாக்குறா. யாரா அது என் கழுத்தை புடிச்சு அமுக்கிட்டு இருக்குது, மசாஜுக்கெல்லாம் நம்ம எதுவும் கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இவ சந்தேகமா திரும்பி பாக்குறான்.